கருங்காலின்றது ஃபஸ்ட்டு ஒரு மரம், மரத்துலேருந்து எடுக்கக்கூடியது தான் அந்த மாலை. அது மணியை செஞ்சு எடுக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு மரம், மரம் வெட்டினது அப்புறம் சக்கை, அது ஒரு கட்டை, அதுக்கு எப்படா இந்த பவர் வரும்ன்ற மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க, மூட நம்பிக்கைலாம் சொல்லுவாங்க. மரமாக இருந்தாலும் சரி, அது கட்டையானாலும் சரி, ஆனால் அந்த கட்டை எத்தனை வருடங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு வேல்யூ இருக்குது, பவர் இருக்குது. அண்ட் பொதுமக்கள் வந்து இந்த மரத்தை வெட்டுறதுக்கு வந்து தடை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலிமா தடை செய்யப்பட்ட ஒரு மரம், சந்தன மரம், செம்மரம் மாதிரி. இந்த மணி செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த மரத்தை வந்து ஏலத்துக்கு எடுப்பாங்க. ஏலத்துக்கு எடுத்து அவங்க அந்த பை ப்ராடக்டாக செஞ்சு நம்மளுக்கு விற்பனை பண்ணுவாங்க. என்ன மெயின் பர்பஸ்க்காக karungali போடுறதுனா, நல்ல ஒரு வைப் நம்மளுக்கு கொடுக்கும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். அது யோகி பாபு சார் இருக்கட்டும், Sivakarthikeyan சார், Dhanush sir, Lokesh Kanagaraj ஷோக்கு வரும்போது போட்டு வந்ததுனால கொஞ்சம் ட்ரெண்ட் அதிகமாகிடுச்சு. வெள்ளியில் போடலாம், செம்பில் போடலாம், ஐம்பொன்னில் போடலாம், இல்லை ஒயிட் மெட்டலில் போடலாம், இல்லை தங்கத்தில் போடலாம். இந்த மெட்டலில் போடுறதுனால தான் இந்த எஃபெக்ட் இருக்குது, இந்த பவர் இருக்குன்றதெல்லாம் எதுவும் கிடையாது.
நிறைய டூப்ளிகேட்ஸ் karungali வர ஆரம்பிச்சது.
நம்ம லைட்டாக சீவி பார்க்கலாம், இல்லை தேய்ச்சி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வேறு கலர் தெரியும், வெளியில் மட்டும் கருப்பாக தெரியும். ஸோ அந்த மாதிரி வச்சு இது பண்ணலாம். சில கஸ்டமர் வந்து கொல்லிமலையில் வாங்கினு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா மரமே கிடையாது, கல்லில் செஞ்ச ஒரு மணியை வந்து karungali மலைன்னு சொல்லி விற்கிறாங்க.
Anuj anti slippery bathroom tiles இருக்கும்போது டைம் டிராவல் ஆப்ஷன்லாம் எதுக்கு பாஸ்?
அனுஜ் ஆன்டி ஸ்லிப்பரி டைல்ஸ்க்கு ஹை. இனி பாத்ரூம் ஆக்சிடென்ட்ஸ்க்கு bye bye.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. பிரமாதமாக வச்சுருக்கீங்க, பயங்கர கலை உண்ணத்தோட பின்னி இருக்கிறீங்க. நான் உள்ளே வந்தோடனே எல்லாம் கருங்காலியாக இருக்கும் நினச்சி ஒரு எதிர்பார்ப்போடு வந்தேன். பார்த்தா எல்லாம் சாமி சிலைகளில் பித்தளைகள் செஞ்சுருக்கீங்க.
சாமி சிலைகள்.
எங்கே கருங்காலிலாம் எங்கே போச்சு? எல்லாத்தையும் விற்றுட்டீங்களா?
இல்லை இல்லை, கருங்காலியில் தனியாக ஒரு செக்ஷனில் இருக்குது. மெயின் நம்மளுக்கு சாமி சிலைகள் பித்தளையில் செஞ்சது தான் இருக்கு.
ஓ, சிறப்பு சிறப்பு. karungali வந்து நான் ஒரு கட்டத்தில் karungali maalai போடலைன்னா பாவம் செஞ்சவங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பிரபலங்கள் முதல்ல தொடங்கினாங்க. அப்புறம் யாரை பார்த்தாலும் கழுத்தில் karungali maalai போட்டிருந்தாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, karungali maalai பற்றி அது போட்டால் அது வந்துடும், இது வந்துடும், கல்யாணம் அவனுக்கு கல்யாணம் ஆகணும், வீடு கட்டாத வீடு கட்டிடலாம், உனக்கு பீடை இருந்தால் அது ஒழிஞ்சிடும், சனிப்பெயர்ச்சியே மாறிடும், போட்டு கிளப்பிட்டாங்க. உண்மையிலே karungali malai எதுக்கு போடுறது?
கருங்காலின்றது ஃபஸ்ட்டு ஒரு மரம், மரத்துலேருந்து எடுக்கக்கூடியது தான் அந்த மாலை. அது மணியை செஞ்சு எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு தான் இது ட்ரெண்ட் ஆச்சுன்னு கேட்டால் கிடையாது. இது காலங்காலமாக நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ, எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணுறீங்க?
பண்ணிட்டு நான் வந்து அஞ்சு வருஷமாக இது பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ,
நல்லாவே போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். ரீசெண்ட் டேஸாக ஏன் karungali ரொம்ப எல்லாருக்கும் அதுலேயும் படுது அப்படின்னா, நம்ம செலிப்ரிட்டிஸ் வந்து அது யோகி பாபு சார் இருக்கட்டும், Sivakarthikeyan சார், Dhanush சார், லோகேஷ் கனகராஜ், இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் அதில் போட்டிருக்காங்க. இவங்க இந்த ஷோக்கு வரும்போது போட்டு வந்ததுனால கொஞ்சம் ட்ரெண்ட் அதிகமாகிடுச்சு. அண்ட் யூடியூபர்ஸ் நிறைய போட போட அது ட்ரெண்ட் அதிகமாகவே ஆயிடுச்சு. அண்ட் இதில் நான் ஸ்டார்டிங்லேருந்து பண்ண வரைக்கும், வியாபாரம் பண்ண வரைக்கும் நம்மக்கிட்ட கஸ்டமர்ஸ் வந்தது, அவங்க ரெஃபர் பண்ணுறது, நாம் போட்டு பயன்படுத்தி பர்சனலாக ஃபீல் பண்ணது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வைப் கொடுக்கும். நம்ம என்ன தான் டவுனாக இருந்தாலுமே அது நம்மளை ஊக்குவிக்க ஊக்குவிச்சுட்டே இருக்கும். ஸோ நல்ல ஒரு மைண்ட் லெவலில் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த தன்மை இருக்குது. அண்ட் இவங்க போட்ட உடனே ட்ரெண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. எல்லாருமே வந்து அவங்களுக்காகவே வந்து ஒரு ஸ்டைல் ஃபேஷனாகவும் க்ரியேட் பண்ணிட்டாங்க. பசங்க எல்லாருமே ஸ்டைலுக்காக தனுஷ் அண்ணா தனுஷ் அண்ணா மாலை கொடுங்க, சிவகார்த்திகேயன் அண்ணா மாலை கொடுங்க அப்படியே வந்து கேட்பாங்க.
இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா?
அப்படியே வந்து அதுக்கு பேர் அதே மாதிரி கேட்க ஆரம்பித்தாங்க.
மதுபாலா சுடிதார் மாதிரி ஆயிடுச்சா? ம்.
அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நிறைய பேர் வாங்கி போட்டிருந்தாங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த ட்ரெண்டிங் டைம்ல வாங்கினவங்களும் இந்த இது போட்டதுக்கப்புறம் நல்ல ரிவ்யூ இருக்குது, நல்ல ஃபீட்பேக் இருக்குலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அண்ட் என்ன மெயின் பர்பஸ்க்காக karungali போடுறதுனா நல்ல ஒரு வைப் நம்மளுக்கு கொடுக்கும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ப்ளஸ் நம்மளுக்கு கண் திருஷ்டியிலேருந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு விஷயமா அந்த karungali இருக்குது. கண் திருஷ்டின்னா அந்த பில்லி சூனியம் பேய் இதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும், இதை தாண்டி நம்ம மக்கள் நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எப்படா இவன் வீழ்வான், எப்போ இவன் அடிபடுவான், அப்போ அதில் ஒரு மகிழ்ச்சி காண்றது, அந்த பொறாமை,
எங்கள் அப்பா சொல்லுவார், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதா அப்படிம்பாரு.
இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம செட்டப் பண்ணாதானே அது ஒரு விஷயமா நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை தாண்டி கடந்து போயிட்டே இருக்கிற ஒரு விஷயங்கள் வந்து இந்த karungali நம்மளுக்கு கொடுக்கும். அண்ட் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு மரம், மரம் வெட்டினது அப்புறம் சக்கை, அது ஒரு கட்டை, அதுக்கு எப்படா இந்த பவர் வரும்ன்ற மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க, மூட நம்பிக்கைலாம் சொல்லுவாங்க. சரி, சந்தன மரம் மரமாக இருந்தாலும் சரி, அது கட்டையானாலும் சரி, ஆனால் அந்த கட்டை எத்தனை வருடங்களாக இருந்தாலும் சரி அதுக்கு வேல்யூ இருக்குது, பவர் இருக்குது. அதே மாதிரி தான் இதுக்கும் சரி, ஒரு கட்டை அந்த மரத்துக்குள்ளே என்ன வைப் இருக்கும், அது கட்டையானாலும் சரி மணியானாலும் சரி அந்த வைப் எப்போவுமே தொடர்ந்து இருக்கும். அந்த வைப் நம்மளுக்குமே கிடைக்கும்.
இப்போ இந்த karungali malai வந்து நிறைய ஆண்கள் அணிஞ்சு நான் பார்த்தேன், பெண்கள் அணிஞ்சு பெருசாக பார்க்கல. ஏன்? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
காரணங்கள் எதுவும் கிடையாது, இது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ஆண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், வயதானவர்கள், முதியோர்கள் யாராக இருந்தாலுமே இதை பயன்படுத்தலாம், ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பெண்கள் ஏன் பயன்படுத்தலை அப்படின்னா அவங்களுக்கு அது போடுறதுல வந்து அவுட்லுக் வந்து பெருசாக இருக்காதுன்ற ஒரு ஃபீல்னால அது போடுவாங்க.
ஆண்களுக்கு போடும்போது அது அது ஸ்டைலிஷாக நல்லா இருக்கும், பெண்களுக்கு அது ஃபேஷனாக இருக்காது.
ஸ்டைலிஷாக இருக்கும். பெண்களுக்கு வந்து ஒரு ஜுவல்லரிஸே போட்டு பழகுனவங்க திடீர்னு வந்து மாலையாக போடும்போது அவங்க ஒரு சாமியாராக இருப்பாங்களா ஒரு ஃபீல் கொடுக்குறதுக்காக அவங்க வந்து மாலையாக பயன்படுத்தணும். கையில் பிரேஸ்லெட்டாக வாங்கி நிறைய பேர் போடுறாங்க. அண்ட் சில பேர் வந்து மாலைகளாக போடுற லேடிஸும் இருக்காங்க. அது வந்து கிராமத்துப்புறத்தில் இருக்கிற பெண்களாக இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது, நகரப்புறத்தில் இருக்கிற பெண்களுமே வந்து மாலைகளாக போடுறவங்களும் இருக்கிறாங்க.
வேறு என்னென்ன வடிவத்தில் அதை அணிஞ்சிக்கலாம்? மாலையாக போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டு,
karungali வந்து ஏதோ ஒரு ஃபார்ம்ல நம்ம கூட இருக்கணும். அது மாலையாக தான் இருக்கணும்னு கிடையாது.
ஓ சினிமா சிதிக்கு மோதிரமாக கூட போட்டுக்கலாம்.
மோதிரமாகவும் போட்டுக்கலாம், ஒரு சின்ன மணி வாங்கி நம்ம பாக்கெட்ல கூட வச்சுக்கலாம், ஒரு சின்ன கட்டையாக வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ ஓ அதோடைய அளவு பெருசாக இருக்கணும், சின்னமாக இருக்கணும்.
அந்த மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க சின்ன மாலை வேணா பெருசாக போட்டால் எனக்கு நிறைய வைப் வருமே அப்படின்லாம் கேட்பாங்க.
ஆ ஆ
ஸோ அப்படி கிடையாது, ஏதோ ஒரு சின்ன ஃபார்ம்ல நம்ம கூட karungali பாக்கெட்ல வச்சிருந்தா கூட பரவாயில்ல, கையில தான் போடணும், உடம்புல டச் ஆகணுமாலாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஏதோ ஒன்று உங்க கூட நம்ம பாக்கெட்லயோ இல்லை பர்ஸ்லயோ இல்லை ஹேண்ட்பேக்லயோ வச்சுக்கிட்டாலே அந்த வைப் நம்மளை சுற்றி இருக்கும்.
கூட இருந்தால் போதும். இது வெளியே தெரிகிற மாதிரி போடுறாங்களே, அதுக்கு ஏதாவது நோக்கம் இருக்கேன்,
இல்லை இல்லை, அதுதான் ஸ்டைல் ஃபேஷனுக்காக போடுறது. அது போடும்போது ஒரு ஃபீல் நல்லா இருக்கும். நானும் கருங்காலியை போட்டுக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நிறைய பேர் போடுவாங்க.
நானும் karungali வாங்கிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி.
ஆஹ் அந்த மாதிரிக்காக நிறைய பேர் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம உள்ளுக்குள்ளேயே போட்டுக்கலாம். அண்ட் சொன்ன மாதிரி ஸ்டைல் ஃபேஷனுக்காக வெளியில போடுறது தான் அது.
நிறைய டூப்ளிகேட்ஸ் karungali வர ஆரம்பிச்சது, நிறைய வர ஆரம்பிச்சது.
கண்டிப்பா. அண்ட்
அப்புறம் நம்ம எங்கே வாங்கினாலும் அது டூப்ளிகேட் அப்படின்னாங்க. அப்போ எப்படி ஒரிஜினல் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க?
ரீசெண்ட் டேஸ் ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறமா, அதாவது இதுக்கு ட்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து வியாபாரிகள் இருந்தாங்கன்னா ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஐம்பது வியாபாரிகள் ஆயிட்டாங்க. பல மடங்கு வியாபாரம் பண்றவங்க அதிகமாயிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைம் பீயிங் அந்த ட்ரெண்டுக்காக வந்து வியாபாரம் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த தொழில் பார்த்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து டூப்ளிகேட்டான தெரியாது, மரம்னா தெரியாது, அது எதுலேருந்து செஞ்சதுன்னே தெரியாமல் சில பேர் வித்துட்டு இருப்பாங்க. சில கஸ்டமர் வந்து கொல்லிமலையில் வாங்கினு வந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா மரமே கிடையாது, கல்லில் செஞ்ச ஒரு மணியை வந்து karungali malaiன்னு சொல்லி விற்கிறாங்க. ஸோ அது ரோட் சைடில் கோவில்களில் விற்கிறதுலாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கி ஏமாறுறவங்களும் இருக்காங்க. ஏ karungali வந்து மரம், அது இன்னொரு வடிவத்தில் எப்படி டூப்ளிகேட் பண்ணுவாங்கன்னா, நார்மல் மரம் ஏதோ ஒரு லோ குவாலிட்டி லோ காஸ்ட் மரத்தில் மணி மாதிரி செஞ்சுட்டு பிளாக் கலர் பெயிண்ட்டோ இல்லைன்னா பாலிஷோ பண்ணி விற்பாங்க. ஸோ நம்ம லைட்டாக சீவி பார்க்கலாம், இல்லை தேய்ச்சி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வேறு கலர் தெரியும், வெளியில் மட்டும் கருப்பாக தெரியும். ஸோ அந்த மாதிரி வச்சு இது பண்ணலாம். இல்லை இந்த குழப்பங்கள்லாம், ஏன்னா மரம் வந்து karungali மரமாக இருந்தாலும் சரி ஃபுல் பிளாக்காக இருக்காது, கொஞ்சம் டெக்ஸ்டர் இருக்கும். அதுவும் மரம் தானே, இயற்கையாக இருக்கிற மரம், ஆர்டிஃபிஷியலாக செய்யலை அது. ஸோ வந்து அந்த கலர் வந்து டார்க் ப்ரௌன் ஆக்சுவலாக பிளாக் மாதிரி தெரியும். ஸோ நம்ம அதை கட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ப்ரௌன் ஆனோன்னு உடனே ஆச்சிருவாங்க, ஆ இல்லை இல்லை இது வேறு மாதிரி கலராக இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ என்னன்னா வாங்குற இடம் நம்பிக்கையான இடமா, நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க வந்து அட்ரஸ் பண்ணுவாங்களா இல்லை டவுட்டை கிளியர் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போகிற வாங்கிட்டு வந்தோம்னா திரும்ப அந்த இடத்துல போய்ட்டு அவங்ககிட்ட கேட்க முடியாது, அவங்க அங்கே இருப்பாங்களான்னு தெரியாது, அந்த விற்றவங்க இருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த இந்த கதைகள்லாம் விட்டுட்டு நாம் வாங்குற இடம் நம்பிக்கையான இடமா பார்த்து வாங்கலாம். இல்லை அவங்கக்கிட்டேயே உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்கிக்கலாம். இப்போ நான் இந்த வீடியோலேயே வந்து சில விஷயங்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்கலான்றதை நான் காட்டுறேன். நான்
இதில் வெள்ளி, செம்பு, தங்கம் அதெல்லாம் கலக்கிறாங்கல்ல, அது அதுக்கு ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா?
கிடையாது, இது எல்லாமே ஸ்டைல் தான். karungali நம்ம கூட இருக்கணும். பேசிக்காக வர்றது வந்து த்ரெட்டில் நூலில் போட்ட மாதிரி வரும். நூற்றி எட்டு மணிகள் போட்டு நூலில் போட்ட மாதிரி வரும். அதுக்கப்புறமா வந்து வெள்ளியில் போடலாம், செம்பில் போடலாம், ஐம்பொன்னில் போடலாம், இல்லை ஒயிட் மெட்டலில் போடலாம், இல்லை தங்கத்தில் போடலாம். அவங்களுடைய பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி, வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன கலரில் வேணாலும் கோல்டில் போடுறவங்க கோல்டில் போடலாம், இல்லை சில்வரில் போடுறவங்க போடலாம். அண்ட் இந்த மெட்டலில் போடுறதுனால தான் இந்த எஃபெக்ட் இருக்குது, இந்த பவர் இருக்குன்றதெல்லாம் எதுவும் கிடையாது. karungali இருக்கணும். அண்ட் அகைன் உங்களுடைய சாய்ஸ் அதுக்கப்புறம் எதில் வாங்கி போடணுன்றது.
இந்த karungali maram எங்கே விளையுதுனே, அதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா?
karungali, இந்த karungali வந்து இந்தியா ஃபுல்லாக நிறைய இப்போ நிறைய ஸ்டேட்டில் இருக்குது. அண்ட் இந்த மரங்கள் எங்கேருந்து எடுக்கப்படுது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, கர்நாடகா இந்த வனப்பகுதிகளிலிருந்து எடுத்து இந்த மணி செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த மரத்தை வந்து ஏலத்துக்கு எடுப்பாங்க. ஏலத்துக்கு எடுத்து அவங்க அதை பை ப்ராடக்டாக செஞ்சு நம்மளுக்கு விற்பனை பண்ணுவாங்க. அண்ட் பொதுமக்கள் வந்து இந்த மரத்தை வெட்டுறதுக்கு வந்து தடை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலிமா தடை செய்யப்பட்ட ஒரு மரம், சந்தன மரம், செம்மரம் மாதிரி.
ஓ, உங்களுக்கு வரும்போது karungali கட்டைகளாக எப்படி வரும்?
ஸோ எங்களுக்கு கட்டையாக வராது. கட்டையாக டிரான்சாக்ஷனே பண்ணக்கூடாது. ராஸ் டிரான்சாக்ஷன் வந்து அது இல்லீகல் கான்செப்டில் போயிடும். கவர்மெண்ட் லைசன்ஸோ இல்லை ப்ராப்பர் பில்லை வச்சோ வேணால் பண்ணலாம், தவிர அது மாதிரி பண்ண நம்மளுக்கு பொருட்களாக வந்து மாலைகளாவோ இல்லை சிலைகளாவோ இல்லைன்னா ஸ்டிக்கு மாதிரி
உங்களுக்கு வரும்போதே பொருளாக தான் வரும். உங்களுக்கு மரமாக வந்து நீங்கள் இப்போ இந்த இந்த சிலைகள் செய்கிற மாதிரி அதை நீங்கள் செய்கிறதில்ல.
பொருளாக தான் வரும். நம்ம செய்ய மாட்டோம், நம்ம செய்ய மாட்டோம்.
ஓ,
செஞ்ச இடத்துல இருந்து தான் நம்மளுக்கு வர்றது.
எங்கேருந்து வாங்குறீங்க அப்போ நீங்கள்?
நம்ம செய்கிற ஃபேக்ட்ரி வந்து ஹரியானால இருக்கு.
ஓ ஓ, அதெல்லாம் நம்பிக்கையான இடம் தான்.
ஆமாம், ஹரியானால இருக்கு, ஜெய்ப்பூர்ல இருக்கு. அங்கேருந்து தான் நம்மளுக்கு வர்றது. என்னங்க, கண்டிப்பாக நம்பிக்கையான இடம்.
அதெல்லாம் நம்பிக்கையான இடம் தான்.
நம்ம வந்து பர்சனலாக டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் இடத்துல நிறைய அவங்களே போயிருக்கோம், பார்த்துருக்கோம், செய்கிறதுங்களும் பார்த்துருக்கோம். அண்ட் என்னுடைய சேனலுமே அந்த வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். எப்படி கட் பண்ணுறாங்க, எப்படி மணி செய்கிறாங்க, அதுலேருந்து எப்படி மாலைகளாக கோர்க்குறாங்கன்ற வரையும் எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த மாலை பிரேஸ்லெட்டு மணியை கடந்து இப்போ ஏதோ சிலை பக்கம்லாம் இறங்கிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதோட சிறப்பு என்ன? அதை எங்கே வச்சுக்கிறப்ப நம்ம கூட இருக்கும்போது பாசிட்டிவ் வைப் இருக்குன்னு நீங்கள், நான் சிலையா அதெல்லாம் வாங்கி அதை எங்கே வச்சுக்கிறது?
ஸோ சாமி பூஜை ரூமில் வச்சுக்கலாம். சாமி பூஜை ரூம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
அது இருக்கா பார்க்கலாமா? ஆ, ஆனால் இப்போ இதில் நிறைய பிள்ளையார் வச்சுருக்கீங்க, புத்தர் வச்சுருக்கீங்க, வராகி செஞ்சுருக்கீங்க, முருகன் செஞ்சுருக்கீங்க. இதில் கருங்காலியில் இந்த சிலை சிறப்பு அப்படி தான் இருக்கா?
ஆமாம், மரம் மரத்தில் வந்து சாமி சிலைகள் வந்து சிறப்பான ஒரு விஷயம். அதுலேயே கருங்காலியில் செய்யும் போது அண்ட் அதோடைய பவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஓ ஆ, இப்போ வெள்ளை இருக்குல்ல விநாயகர் செஞ்சு நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், கருங்காலியில் அகைன் இந்த மரத்துக்கு ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா, பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குது.
ஆமாம், அது மாதிரி இதில் கருங்காலியில் செய்கிறதுல என்ன? ஆ ஆ
அந்த அதே மாதிரி ரொம்ப வலிமையான மரமும் கூட, ரொம்ப லைஃப் வரும், பூச்சி அடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்காக karungali மெயினாக பயன்படுத்துவாங்க.
ம்
ஸோ அதில் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து விநாயகர்.
ஓ
விநாயகரில் ரெண்டு இன்ச்லேருந்து பன்னெண்டு இன்ச் வரைக்கும் இருக்குது.
ஓ,
கார் டேஷ்போர்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அது
இதெல்லாம் வந்து தயாரித்து தான் உங்களுக்கு வருது.
நம்மளும் தயாரித்து தான் வர்றது. ஆமாம் ஆமாம், நம்ம வந்து ஜெய்ப்பூரில் வந்து ஆர்டிசன்ஸ் வந்து பண்ணிட்டு வராங்க.
போகர் சிலையும் இருக்குது.
ஆமாம்
இன்னும் வேறு என்னென்னமோ வேல்லாம் வச்சுருக்கீங்களே.
ஆமாம், வேல் இருக்குது, சூலம் இருக்குது, அதுலேயே சைஸஸ் வரியாக இருக்குது, ஸ்டிக்கு மாதிரி வரும்.
ஓ, இதெல்லாம் வந்து இது எதுக்கு?
இது ஸ்டிக்கு வீட்டு பூஜை ரூமில் அவங்க குலதெய்வம் இருக்கும் இல்லையா, சில பேருக்கு வந்து குலதெய்வங்கள் வந்து தெரியாமல் இருக்கும்.
ஓ
ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு குச்சம் வாங்கி அவங்க குலதெய்வத்தை நினச்சி வேண்டி வழிபட்டு வரலாம்.
ஓ
ஸோ அப்படியே காலம் போக போக அவங்க குலதெய்வம் யாருன்றதை தெரிய வரும் அவங்களுக்கு.
ஓ,
அந்த மாதிரி ஒரு விசேஷமும் இருக்குது. இல்லை குலதெய்வம் தெரிஞ்சவங்களும் வந்து அவங்க குலதெய்வமாக நினச்சி இதை வழிபட்டு வரலாம்.
ஆமாம். இப்போ எல்லோரும் ஒவ்வொரு சாமி இருக்கும். இப்போ அந்த சாமியோட சிலையை நம்ம வீட்டில் வைக்க முடியாதுங்கிறதுக்காக ஓ அந்த சாமியை நினச்சி நம்ம கும்பிட்டுக்கிறலாம்.
ஆமாம், வைக்க முடியாதால இந்த மாதிரி பொதுவாக வாங்கி நம்ம வழிபட்டு வரலாம். ஆமாம்,
இது இது என்னது?
இது அதுலேயே டம்ளர், தண்ணி குடி தண்ணி குடிக்கிற டம்ளர் இது.
ஊரில் தண்ணி குடிக்கிறதா? ஆ, மிரட்டுறீங்களே.
ஆமாம், ஸோ மருத்துவ குணம் இருக்கு இல்லையா மரத்தில். ஸோ தண்ணியை ஊற்றி குடிக்கும்போது உடல் வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கொடுக்குறது.
ஆ ஓ,
ஸோ அதுக்கப்புறமா வந்து எந்திரங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்ரீ சக் வராகி எந்திரம், இது லக்ஷ்மி, ஆமாம் லக்ஷ்மி எந்திரம், அந்த மாதிரி எந்திரங்களும் கருங்காலிலேயே இருக்கு.
அதாவது நம்பிக்கை இருக்க ஆட்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஓ, இது என்னது?
கருங்காலியில் காப்பு.
ஓ,
இது வந்து ஐம்பொன் காப்பு. ஐம்பொன் காப்பில் இங்கே ரெண்டு karungali மணி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ ஐம்பொன் காப்பு போட்ட மாதிரியும் இருக்கும், கருங்காலியும் இருக்கும்.
ஓ, இதெல்லாம் வேற உலகம் இல்லையா?
ஆ இது வந்து வெண்கலத்தில் செய்கிற சிங்கிங் பவுல்.
ஓ அண்ணா, இப்போ இவ்வளோ வச்சிருக்கீங்க, வகை வகையாக பின்னி எடுக்கிறீங்க, என்ன விலை?
ஆ
அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
நம்ம கீ செயின்லேருந்து, பிரேஸ்லெட்லேருந்து, மாலைகள்லேருந்து, சிலைகள்லேருந்து, ஸ்டிக்கு, வேலு, சூலம் எல்லாமே இருக்குது.
ஆ, ஓ
ஸோ இரநூறுவாலேருந்து பன்னெண்டாயிரரூவா பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கு.
ஓ, இரநூறுவா கொண்டாந்த போதும் karungali வாங்கிட்டு போயிடலாம் உங்கள்கிட்ட.
கருங்காலியில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போயிடலாம். ஆமாம் ஆமாம்
ஆ, நிச்சயமா. அது இரநூறுவா கொடுத்துட்டு பூராத்தையும் கொடுங்க நான் கேட்க முடியாது. அதுலேருந்து பதினாயிரம் வரைக்கும் போகிறீங்க.
ஆமாம் பதினாயிரம் வரைக்கும் இருக்குது, எல்லாமே இருக்கு.
ஓ, லிங்கத்துலேருந்து நந்தியிலேருந்து எல்லாம் வச்சுருக்கீங்க, அழகாக செஞ்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து இப்போ கருங்காலியா இல்லையாங்கிற சந்தேகம் இல்லாமல் உங்களோட நம்பிக்கை ஆகிட்டு போயிடலாம். ஆ, ஏன்னா அது வேற, நான் எல்லாம் karungali கருங்காலின்னு எதையாவது இப்போ செங்காலிலாம் வருதுங்கிறாங்க உண்மையானே?
கண்டிப்பாக வாங்கலாம். அதில் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுப்போம். ஆமாம், இதுவும் இருக்கு பாருங்க. இது வந்து செங்கருங்காலி இருக்கு.
ஓ, செங்காலி உங்கள்கிட்டயும் வந்துருச்சா? செங்கருங்காலியா?
செங்கருங்காலி சொல்லுவாங்க, இல்லை செங்காலின்னு சொல்லுவாங்க. அந்த உட்டே வந்து இது மாதிரி ரெட்டிஷாக இருக்கும்.
என்ன என்ன இது எங்கேருந்து வருது?
இதுவும் அதே மாதிரி தான், karungali மாதிரி தான். நம்ம ஊர்ல இருந்து மரங்கள் இருக்கு.
ம்,
அதே மாதிரி ஜெய்ப்பூருக்கு மரம் ராவுடா போகுது, அதே மகத்துவம்.
இதுக்கும் அதே மகத்துவம்லாம் இருக்கா?
நிறைய பேர் வந்து கருப்பு பயன்படுத்துறவங்க இருப்பாங்க இல்லையா?
ஓ, ஆஹா,
சில குலதெய்வத்துக்கு வந்து கருப்பு ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அவங்க இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆவாதும்பாங்க. ஆ, ஓ, பாருங்க, நான் செங்காலி காமெடி நினச்சிக்கிருந்தேன், உண்மையிலே செங்காலி வச்சுருக்கீங்களே, ஆச்சரியமா இருக்கு.
உண்மையிலேயே இருக்கு. ஆமா, இது எல்லாமே வந்து காலங்காலமா இருக்கிறது, காலங்காலமா மக்கள் வாங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான்.
ஓ,
இன்னைக்கு ஒரு கடந்த ஒரு ஆறு மாதங்களா வந்து ஒரு ட்ரெண்டில் போயிட்டு அது ஒரு கேலி ஆயிடுச்சு. நிறைய பேர் அதை ப்ராங்க் பண்றாங்க, ட்ரால் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு கண்டென்ட் கிடைக்குது இல்லையா?
<laughs> சிறப்பு சிறப்பு சிறப்புண்ணே. அது இல்லாமல் வேறு என்னென்ன செய்றீங்க நம்ம magizh handicraftsல?
நம்ம கிட்ட வந்து கிறிஸ்டல்ஸ்ல செஞ்ச பிரேஸ்லெட்ஸ் நிறைய இருக்கு. கிறிஸ்டல்ஸ்ல, கிறிஸ்டல்னா ஸ்டோன், அது செமி ப்ரெஷர் ஸ்டோனு.
ஓ,
ஸோ இந்த மாதிரி கற்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்படிகம் சொல்லுவாங்க.
ஆ, ஓ, ஆமாம், ஸ்படிக மாலை உருவாகிற கல்.
படிகாரம் வேற, ஸ்படிகம் வேற. ஸ்படிகம் மாலை சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி கல்லுல இருந்து தான் படிகம், ஸ்படிக மாலை வந்து செய்கிறாங்க.
ஓ, சரி சரி சரி.
ஸோ இது வந்து ரோஸ் குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கல். இந்த மாதிரி நிறைய கலர்ஸில் அமித்திஸ்ட்ன்னு சொல்லக்கூடிய கல்.
ம், ஓ,
ஸோ இந்த மாதிரி இருக்கு. அண்டு இதெல்லாம் வந்து ஒரிஜினல்.
இந்த ஸ்டோன்லாம் ஒரிஜினலாக நீங்கள்?
இந்த இந்த மாதிரி ஸ்டோன், இது டைகர் ஐன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி ரா ஸ்டோன்ல இருந்து பிரேஸ்லெட்ஸாக நம்ம செஞ்சு இது பண்ணுறோம்.
ஓ, சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இது எல்லாமே வந்து இந்த கருங்காலின்றது நம்ம சவுத் சைடில் தமிழ்நாடு தமிழர்கள் மத்தியில் வந்து ரொம்ப பாப்புலராக ஃபேமஸாக வந்து தெரியக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்,
கிறிஸ்டல்ன்றது உலகம் முழுக்க தெரியும்.
நிச்சயமா.
எந்த கண்ட்ரியில் போனாலுமே கிடைக்கும், எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயங்கள்.
சிறப்பு. அது நான் நிறைய வழிபாட்டு முறைகளை, நிறைய கலாச்சாரங்களை சுற்றி பார்க்குற பழக்கம் இருக்குது.
ஓகே,
அவங்க எல்லாரும் இப்போ நீங்கள் இந்த சிங்கிங் பவுல் வச்சுருக்கிற மாதிரி ஒவ்வொரு கலாச்சாரத்துலையும் ஏதோ ஒரு ஒரு கல்லை அல்லது இயற்கை சார்ந்த ஏதோ ஒரு பொருளை நம்பி அவங்க வழிபடுறாங்க.
ம் பண்ணுறாங்க. ஆமாம்,
இயற்கை வழிபடுறதா நம்ம இயல்பு. அப்படி நீங்கள் நிறையா வச்சுருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸாக வரும்.
ம்
ஸோ சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எயிட் எம்எம், டென் எம்எம் அந்த மாதிரி வரும். அண்ட் ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து ஒரு பேண்டு பார்த்தீங்கன்னா மணி மேக்னெட்னு சொல்லுவோம். ஸோ பண ஈர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் என்னடா கல் போட்டால் என்னடா காலம் பணம் வரப்போது, உழைச்சாதான் வந்து பணம்னு சொல்லுவாங்க. பட் ஒரு ஒரு பொருளுக்குமே ஒரு எனர்ஜி லெவல்னு இருக்குது. ஸோ அந்த சக்தியில் வருது. யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணுறோம். ஸோ மற்றவங்களுக்குமே சொல்கிறோம்னு சொல்லி சொல்கிறது தான் அந்த விஷயங்கள்.
அது நம்பிக்கை இருக்க ஆட்கள் யோசிக்காமல் வந்து பயன்படுத்தலாம். அப்போ எனக்கு என்னென்னா, நம்பிக்கை இருக்க ஆட்கள் நம்பிக்கையான இடத்துக்கு வந்து வாங்குறதுக்கு மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்க்கு வரலாம்.
ஆமாம் ஆமாம்,
அதுதான் விஷயம்.
கண்டிப்பாக. அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கேரண்டி.
உங்களுடைய பித்தளை சிலைகள் நான் சொல்லியே ஆகணும், அவ்வளவு கலைநயத்தோடு செஞ்சுருக்கீங்க. அது வந்து சாமி சிலையாக இருந்தாலும் சரி, அது மயிலாக இருந்தாலும் யானையாக இருந்தாலும் ரொம்ப கலை நுணுக்கத்தோடு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அதை நீங்கள் மரச்சிலைகள்லையும் கொண்டு வந்துருக்கீங்க. எல்லாமே கண்ணன் ராயிலேருந்து நான் வரிசையாக வந்ததுலேருந்து ரொம்ப வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். விளக்குலேருந்து எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கீங்க. தொடர்ச்சியாக இருந்து நீங்கள் அதை சிறப்பாக செய்யணும். நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான் நான் அந்த நேர்காணலோட நிறைவில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சீசன் வரும்போது இப்போ வியாபாரி வருவாங்க போவாங்க, ஆனால் நாங்கள் காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னது பெரிய விஷயம். தொடர்ந்து பண்ணுங்கள். தரமான பொருளுக்கான தேவை இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறப்போ magizh handicrafts உங்கள் வாடிக்கையாளர்களையும் மகிழ்ச்சியாக வச்சுருக்கீங்கிற நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக,
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Anuj anti slippery bathroom tiles இருக்கும்போது டைம் டிராவல் ஆப்ஷன்லாம் எதுக்கு pass?
Anuj anti slippery டைல்ஸ்க்கு high. இனி பாத்ரூம் ஆக்சிடென்ட்ஸ்க்கு bye bye.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.